கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. அன்பு நிறைந்த Play Tamil நேர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான வணக்கம். இந்த சிவஸ்ரீயின் பரிபூர்ணமான ஆசீர்வாதமும் வணக்கங்களும். நான் எத்தனையோ விஷயங்களை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். இந்த தலைப்பு ஒவ்வொரு ராசிக்கும் யோகம் எந்த காலத்தில் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏதோ ஒன்றுக்காக காத்திருக்கிற நம்ம அனைவருக்கும் ஒரு சிறு வழியை இறைவன் கொடுக்க மாட்டானா? இப்படி தான் நம்ம எல்லாருமே காத்திருக்கிறோம். எல்லாருடைய மனசுலேயும் அந்த எண்ணம் இருக்குது. நான் சொல்லுவாங்க, சார் புள்ளி வைங்க நான் கோலமே போடுவேன் அப்படின்வாங்க. அந்த புள்ளியை வைக்கணுமே, அந்த புள்ளியை கடவுள் வைக்கிறாரா வைக்கலையா? இதுவே நம்ம பல பேருக்கு பல டவுட்டு வரும். இந்த புள்ளியை கடவுள் வைக்கிறார், இந்த புள்ளியை கடவுள் வைக்கிறார். எப்படி புள்ளி வைக்கிறார், எந்த காலத்தில் கொடுக்கிறார், இதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். நீங்கள் ஒரு பெரும் புள்ளியாக வருவதற்காக இந்த பதிவு உங்களுக்கு உதவும். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க. வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ அவசரத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? மிகப்பெரிய அவசரத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இப்போல்லாம் அப்படி கண்ணிமைக்கு நேரத்தில் கல்யாணங்கள்லாம் நடக்குது. ப்ராசஸிங் ரொம்ப டைம் கம்மி, எல்லாம் அவசர உலகம். நாம் நினைக்கிறத விட இன்னொருத்தன் நினச்சிட்றான் டக்குன்னு ஒரு விஷயத்த, எல்லாம் கேப்பில் டக்கு டக்குன்னு உள்ளே புந்துடுறான். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நாம் சக்ஸஸ் ஆகணும். அப்போ நமக்கு யோகம் இருக்கா இல்லையா? பிறந்துட்டேன் சார், எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா? அதிர்ஷ்டம் இல்லாமையா ஆண்டவன் நம்மளை படைக்க வச்சிருப்பான். ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஒரு சிப்பு ஒன்று கொடுத்துருக்குறான். நம்ம எல்லாரும் ஒரு சிஸ்டம், இந்த சிஸ்டத்துக்குள்ள ஒரு சிப்பு இருக்கு. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு திறமை. திறமை இல்லாமல் எந்த ஆசாமிகளும் கிடையாது. நாம் சில விஷயத்தை யோசிக்கிறது கிடையாது, அதனால அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நாம் அந்த பக்கம் போகிறது இல்லை, அதனால நமக்கு அதில் திறமை இல்லை நாமளே நினச்சிக்கிறோம். அப்போ ஏதோ ஒரு வழியில் நாம் உள்ளே போனால் அதில் டீப்பாக போகும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக முடியும், நம்ம திறமை வெளிப்படும். அதே நீங்கள் சில விஷயங்களில் போய் தோல்வி அடைஞ்சிருவோம், வேண்டாம், அதை விட்டு வாங்க. அப்போ உங்கள் திறமை இன்னொரு இடத்துல தான் இருக்குது. நிறைய தோல்விகளை பார்த்துட்டு பார்த்துட்டு அதே இடத்துல கிடக்கக்கூடாது.
இதை தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்தில் ஒரு ஜோதிடத்தில் நம்மளுடைய ஜாதக நிலைகள் சரியாக இருந்ததுன்னா யோகம் எத்தனை காலத்தில் எவ்வளோ நேரத்தில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அந்த காலத்தில் நம்ம முயற்சி பண்ணால் போதும், எப்போ பார்த்தாலும் முயற்சி பண்ண வேண்டாம். இதை தெரிஞ்சுப்போம் வாங்க. ஆல்ரவுண்டாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் என்றைக்குமே சிம்மராசி ஆல்ரவுண்ட் ராசி. எல்லாரையும் ஒரு வளம் பார்த்துட்டு வரக்கூடியவர்கள், எல்லார் இடத்துக்கும் போயிட்டு வரக்கூடிய ஆள், எல்லாரையும் தெரிஞ்சிக்கக்கூடிய ஆள், எல்லாருக்குமே ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்கள் என்றைக்குமே ஆல்ரவுண்டர். உங்களை பற்றி பேசாதவங்களும் கிடையாது, உங்களை பற்றி நினைக்காதவங்களும் கிடையாது, உங்களை கீழே தள்ளணும்னு யோசிக்காதவங்களும் கிடையாது. எப்பேற்பட்ட ஜாம்பவானும் உங்களை கீழே தள்ளணும்னு யோசிப்பான். இதுதான் சிம்மராசி. சிம்மராசினாலே எல்லாருக்கும் ஒரு சொரசொரப்பை ஏற்படுத்தும், பயத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட சிம்மராசியில் மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், ஒன்றாம் பாதம், இது 3 நட்சத்திரம் அமையுது. இந்த மக நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா கேது திசையில் பிறந்திருப்பீங்க. ரொம்ப ஞானத்தை கொடுக்கக்கூடியவர்கள். எவனுக்கு எது யோசிக்க முடியாதோ அதையெல்லாம் நீங்கள் யோசிப்பீங்க. அவன் நினப்பா, இவருக்கு என்னங்க தெரிய போகுது. இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்த பெண் பிள்ளைகளையோ ஆண் பிள்ளைகளையோ நம்ம சாதாரணமாக எடை போட்டுறக்கூடாது. இவங்களுக்கு என்ன தெரிய போகுது அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் மற்றவங்க யாரும் விதைச்சிடாதீங்க, நினச்சிடாதீங்க. மகத்துக்கு தெரிகிற விஷயம் யாருக்குமே தெரியாது. ஜகத்தையே ஆளக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. மகம் ஜகத்தை ஆளணும் அப்படின்னா ஜகத்தை ஆளணும் என்ன? எல்லார பற்றி தெரிஞ்சாதானே உலகத்தை ஆள முடியும். உலகத்தில் இருக்கிற அது யாராக இருக்கட்டுமே, சகுனி யாரு, கர்ணன் யாரு, கிருஷ்ணன் யாரு, ஹிட்லர் யாரு, அலெக்சாண்டர் யாரு, இல்லையா? எல்லாரையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த ஆற்றல் மகத்துக்கு ஏற்படும். அதான் கேது தசை. பிறப்பிலே ஞானம் பெற்றவர்கள். பிள்ளையாருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை நாண கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன்னு சொல்கிற மாதிரி அந்த பிள்ளையார் வந்து அவங்களுடைய ரெண்டு அந்த மத்தியில் இந்த இடத்துல உட்காந்துருவார். அவங்களுக்கு பொறித்தட்டும், அவங்கள ஏமாற்ற முடியாது. போடுற ஸ்கெட்ச் கரெக்டாக இருக்கும். அதான் மகம். அப்படிப்பட்ட மகத்துக்கு யோகம் என்னென்னா புத்தியில் என்ன படுதோ அது யோகம். திருப்பி அவன் அதை செஞ்சிருக்க மாட்டான் அப்படி நினச்சே பார்க்காது, அவன் செஞ்சிருப்பான். உங்கள் மனசில் பட்டுடுச்சுன்னா அது உண்மைதான். இவன் இதுக்கு லாய்க்கு வரமாட்டான் அப்படின்னு சிச்சி அதெல்லாம் லாய்க்கு வருவார். ரெண்டாவது கொஸ்டினே கிடையாது. உங்கள் மனசில் பட்டுடுச்சுன்னா அது பட்டது தான், அவ்வளோதான், அதுதான் கரெக்ட். இதை மட்டும் மகன் என்னைக்கு உறுதி செய்கிறீங்களோ அன்றைக்கே உங்களுக்கு யோகம் ஆரம்பம். உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது.
இந்த சந்தேகமாங்க அப்படின்னு சந்தேகம் கிடையாது, உண்மை தெரிஞ்சிடும் உங்களுக்கு. மட்டும் உண்மை முன்னாடியே தெரிஞ்சிடும், ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். இந்த ரிசல்ட்டு தெரிஞ்ச பிறகு பாவம் பார்க்காதீங்க, அவ்வளவுதான். கெட்டது. இப்போ ஒன்று சொல்லுவோம், ஒரு பூச்சி இருக்கும், ஒரு பூச்சி கடிக்குது. கடித்த உடனே நம்ம மனுஷன் என்ன பண்ணுறோம்? ஆஹா பாவம், இந்த பூச்சி கடித்து விட்டது, போங்கள் அப்படின்னு நான் சொல்கிறோம். டிங் அப்படி அடிப்போம். செத்து அது கடித்த வேகத்து செத்து போயிடணும். இது பாவமாக புண்ணியமான ஒரு கணக்கு வரும். இது பாவம் அடிக்கிறது அப்படிங்கிறது தர்ம கணக்கு. நான் இல்லைன்னு ஒத்துக்கிறேன், நான் வந்து சொல்ல, நான் வந்து மறுக்கலை. ஆனால் மனிதனுடைய குணம் அடிச்சிடும். இந்த குணம் அடிக்கிறதுக்கு முன்னாடி இது வருமானம் வராது. இப்போ அடித்தது பாவமா புண்ணியமா? பாவம் வராது. ஏன்னா இது இவன் குணம். இந்த குணத்தில் பிறந்தவன் அதை மாற்ற முடியாது. ஏன்னா அவனுக்கு வலி ஏற்பட்டது இல்லையா? அப்போ அந்த வலி ஏற்பட்ட உடனே அவன் அடிச்சிட்டான். இப்போ மக நட்சத்திரக்காரர்கள் மனசில் ஒன்று பட்டா அது கரெக்டு தான். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, அன்னைக்கு தான் யோகம் உங்களுக்கு. பூர நட்சத்திரம் சுக்கிர தசையில் பிறக்கக்கூடியவர்கள், மகாலட்சுமியோட அனுகிரகம் உள்ளவர்கள். லக்ஷ்மி தேவி அனுகிரகம் பல பேருக்கு கிடைக்காது, அதில் பூரத்துக்கு எளிமையாக கிடைக்கும். ஆனால் நம்ப மாட்டீங்க, ஆரம்ப காலத்தில் டவுசரே இல்லாமல் வாழ்க்கை ஆரம்பிக்கணும். ஆமாம், டவுசர்னால் என்னென்ன பேஸ்மெண்ட்டமே இருக்காது, பேஸே இருக்காது. எங்கெங்கே சக்ஸஸ் ஆக போகிறாங்க பூர நட்சத்திரக்காரங்க, இவங்கெல்லாம் ஃபெயிலியருங்க, ஃபெயிலியர் சப்ஜெக்ட் தூக்கி போடு அப்படின்னு சொன்னவர்கள் தான் பூர நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அசுர வேகத்தில் வருவாங்க, யாருமே எதிர்பார்க்க முடியாத அசுர வேகம். ஏன்னா மகாலட்சுமி கடாட்சம் பூர நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கும். இன்னைக்கு பாருங்கள், எல்லா நட்சத்திரத்தை விட ஆடி பூரத்தை அன்னைக்கு பாருங்க. பூரம்னாலே அம்பாள் தான். அப்படி வந்து அம்பாள் தபஸ் பண்ணிடுவான். ஊசி மேலே போய் உட்காந்து தபஸ் பண்ண முடியும்னா அது அம்பாளால் பண்ண முடியும். பூர நட்சத்திரக்காரவங்க அப்படி தான். அதாவது அது நமக்கு பார்ப்போம், இது முடியவே முடியாதுங்கன்னு. முடியாதுங்கிறவங்கள பூர நட்சத்திரம் ஈஸியாக முடிப்பாங்க. ஆற்றல் அதிகமாக கொண்டவர்கள், ஆனால் கண்டுபிடிக்க முடியாது. கீர்த்தி பெரியது, கீர்த்தி சிறியது, மூர்த்தி பெரியது. இப்படி தானே? ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆளை பார்த்து இடம் போட முடியாது, நபரை பார்த்து ஏற்பட முடியாது. பேஸே மாறி இருக்கும். ஒருத்தவங்க ஆள் ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க, சூப்பராக இருப்பாங்க, சூப்பராக இருப்பாங்க, ஒன்றும் இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் இந்த பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆளை பார்த்து எடை போடாதீங்க. அவங்களுடைய வளர்ச்சி, அவங்க வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா சுக்கிர பகவான்.
மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பாங்க. அவங்க லைஃப்பில் வந்து மகாலட்சுமி பரிபூர்ண யோகம். அதனால் இன்றைக்கி நீங்கள் பிறந்திருக்கிற சுக்கிரனுடைய திசையில் பிறந்த பூர நட்சத்திரக்காரவங்க தோல்வி அடைஞ்சிட்டோம்லாம் நினைக்காதீங்க. உங்கள் தோல்வி பிறகு பெரிய வெற்றியாக இருக்கும். அதாவது படைபலம் கொண்டவர்கள் பணபலம் கொண்டவர்களாக நீங்கள் மாறுவீங்க. அதற்கான நேரம்தான் இந்த காலகட்டம். அந்த யோகம் இப்போ எப்படின்னா, நான் எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு சார் அப்படின்னு நினைக்காம இனிமேல் எனக்கு வாழ்க்கை ஆரம்பம்னு நினச்சி பாருங்கள், உங்களுக்கு யோகம் ஆரம்பம். லக்ஷ்மி தேவியை போய் பிரார்த்தனை பண்ணுங்க. லக்ஷ்மி தேவி தான் எல்லாமே. உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சூரிய திசையில் பிறப்பீங்க. சிவ வழிபாடு அவசியம். உங்கள் கௌரவம் தான் உங்களுக்கு முக்கியம். உத்தர நட்சத்திரத்துக்கு பெரிய விஷயமே கௌரவம் தான். அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் வணங்க மாட்டோம், அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் சிரிக்க மாட்டோம், அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் ஒத்து போக மாட்டோம். அவங்கள முழுமையாக தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் அவங்கக்கிட்ட போக முடியும். உத்தரத்தில் உதித்தோனேன்னு ஐயப்பனை பார்த்து ஒரு பாட்டு இருக்கும், சரணம் சொல்லும் போது சொல்லுவோம். அப்போ ஐயப்பன் பாருங்கள், நீங்கள் 48 நாள் விரதம் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு காடு மலை ஏறி கடந்து வந்தால் தான் ஐயப்பன் ஏற்றுப்பான். அவன் ரொம்ப டெஸ்ட்டு பண்ணுவான். எவ்வளோ ஃபோர்ஜரியில் வந்திருக்கிறோம், எவ்வளோ நம்ம வந்து தப்பாக பயணம் பண்ணியிருக்கோம்னு அவனுக்கு தெரிஞ்சிடும். பரிபூரணமான உண்மையான விரதம் இருப்பவர்களுக்கு ஐயப்பன் பரிபூர்ண ஆனந்தத்தை கொடுப்பான். நிறைய மிராக்கலான விஷயங்கள்லாம் நடத்தி கொடுக்குறான் ஐயப்பன். இது நடக்கிற உண்மை. அதே மாதிரி தான் உத்தர நட்சத்திரக்காரவங்கள்ட்ட உண்மையாக இருந்துட்டோம்னா உத்தர நட்சத்திரக்காரவங்க உயிரே கொடுப்பாங்க. சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே. இவங்களுக்கு ஒரு நெற்றிக்கண் இருக்கும். நீ எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் உன்னை வேற மாதிரி ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. இதுதான் உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரத்தை சீக்கிரம் மடக்க முடியாது. மடங்குற நட்சத்திரமே கிடையாது. அப்படிப்பட்ட நட்சத்திரம் சூரிய திசையில் பிறக்கிறாங்க. அப்போ புகழ், கௌரவம், அவங்களுக்கு ஒரு கௌரவ குறைச்சல்னு வருதுன்னா அந்த இடத்த விட்டு விலகிடுவாங்க. வேண்டாம், நீயே வராத, அது உறவாக இருக்கட்டும் உள்ளமாக இருக்கட்டும், எனக்கு தேவையில்லை. நான் லட்ச ரூபா பணமே கொடுத்தாலும் பணம் தேவையில்லை, கௌரவம் தேவை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். பணத்துக்கு மயங்காதவர்கள் உத்தர நட்சத்திரம். பாசத்துக்கு மயங்கக்கூடியவர்கள், அன்புக்கு மயங்கக்கூடியவர்கள், அதை விட சொல்லப்போனால் கௌரவத்துக்கு மயங்கக்கூடியவர். கௌரவம் தான் முக்கியம். அப்படிப்பட்ட உத்தர நட்சத்திரம் மிகப்பெரிய யோகத்தை கொண்ட சிவனை வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு யோகம் கிடைக்கும். சிவனுடைய நெற்றிக்கண், நீங்கள் யோசிக்கிறதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் போகிற ரூட்டு கரெக்டு தான். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்ததுன்னா அது சரியாக சரிப்படுத்திக்கிட்டு அடுத்த கட்டத்துக்குள்ளே போங்க. சந்தேகம் வந்துருச்சு சார், ஐயோ அவரை போய் சந்தேகப்பட்டேன் சார், யோசிக்கவே யோசிக்காதீங்க. சந்தேகப்பட்டது கரெக்ட், அதை சரிப்படுத்திக்கிங்க, அப்புறமா அடுத்த கட்டத்தை பற்றி பேசுங்க. இதுதான் உத்திர நட்சத்திரம். ஆக சிம்ம ராசியை பொறுத்தவரை உங்களுடைய பலம் உங்களுடைய மனம். தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், போகட்டும் அனைத்தும் கிருஷ்ணனுக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களை பற்றி யார் எதை பேசினாலும் காதில் வாங்கிக்காதீங்க. இந்த உலகத்தில் காலமும் உங்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கும், மனிதர்களும் பாடத்தை கற்றுக் கொடுப்பாங்க. ஆனால் எல்லா பாடத்தையும் படிச்சுட்டு நீங்கள் PhD வாங்கி டாக்டரேட் வாங்கி நீங்கள் பெரிய ஆளாயிடுவீங்க. பாடத்தை கற்றுக் கொடுத்த காலமும் உங்களோட இந்த மனிதர்களும் பார்த்தீங்கன்னா ஏமாந்து தான் இருப்பாங்க. சிம்மத்துக்கிட்ட காலமே ஏமாறும். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி உங்களுக்கு வந்து சூரிய பகவான் இருக்கார். அதனால் அந்த சூரியனுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால உங்களுடைய பேர் புகழ் நீங்கள் இல்லாத போதும் அது உங்களை காப்பாற்றும். அதுதான் இந்த சிம்மம். சிம்மம் சிறப்பான ஒரு ராசி. உங்களுக்கு என்னைக்கும் யோகம் உண்டு, நல்லதே நடக்கும். எல்லாருக்குமே ராசி யோகமாக இருக்கணும், சக்சஸாக இருக்கணும்னா இந்த 3 விஷயத்தை அவசியம் செய்யுங்க. முதல் விஷயம், நம்ம யோகம் பெறணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை கண்டினியூட்டியாக செய்யுங்க. நீங்கள் யார் அப்படிங்கிறத ஒருத்தவங்க மனசில் இடம் பிடிக்கணும். நீங்கள் யாருன்னு ஒருத்தவங்க மனசில் இடம் பிடிக்கணும். இது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கிறது, கண்டினியூட்டி. எது செய்தாலும் நீங்கள் அதை தொடர்ந்து செய்யும் பொழுது வெற்றி அடையும். மூணாவது, தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு பண்ணுவது. தெய்வம் உங்களை என்னைக்கும் தோக்க விட மாட்டார். நீங்கள் நம்புகிற தெய்வம் உங்களை கொஞ்சம் சோதிக்கலாம். எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, நாம் நம்புகிற விஷயம் நினைக்கிற விஷயம் நடக்கதாங்க போகுது. நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய விதி பயன் கொஞ்சம் ஆட்டி வைக்கும். ஆனால் நம்புகிற தெய்வம் ஒரு நூலை அப்படி தூக்கி எறிஞ்சு, வாடா மேலே ஏறுடா, நான் உனக்கு இருக்கேன்டா. ஆட்டி வைக்கிறதும் ஆண்டவன் தான், அதுலேருந்து நம்மளை காப்பாற்றுறதும் ஆண்டவன் தான். ஆட்டி வைக்கிறானேன்னு வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு அங்கேயே நின்றுடாதீங்க. மீண்டும் முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி பண்ண ஆரம்பிக்கும் போது ஆண்டவனுக்கே ஆசை தாங்க முடியாமல் ஒரு கயரை கொடுத்து தூக்குவான். அப்போ நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் சரிங்க, உங்கள் நட்சத்திரம் பிரகாசப்படுத்துறது தான் நம்மளுடைய வேலை. நட்சத்திரத்தை பிரகாசப்படுத்தணுன்னா உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு, உங்களுடைய நட்சத்திரம், நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நான் முன்னாடி சொன்ன கோவிலுக்கு போய் அந்த சுவாமிக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. உங்கள் நட்சத்திரத்தை பிரகாசப்படுத்துங்க. அப்போ கடவுள் கொடுக்குற, உங்களை காப்பாற்றுறதுக்காக கொடுக்குற அந்த கயறு அது கண்ணுக்கு தெரியும். அதை மேலே பிடிச்சி நம்ம மேலே ஏறலாம். அதுதான் யோகங்க. தத்தளிக்க விட மாட்டாருங்க கடவுள், கஷ்டப்படுத்த விட மாட்டாருங்க. மனுஷந்தாங்க நம்மளை கஷ்டப்படுத்துவான். கண்ணுக்கு தெரியாத கடவுள் உள்ளத்தில் உறைஞ்சிருக்காருங்க. நம்ம மனசை சுத்தமாக வச்சுப்போம், நம்புவோம். அவர் அனுப்புகிற அந்த தூது நமக்கு கிடைக்கும், அவர் அனுப்புகிற அந்த கயிறு நமக்கு கிடைக்கும். பிடிச்சி மேலே ஏறலாங்க. என்றைக்கு நம்ம வீழ்ந்துட மாட்டோம். இது வீழ்வதற்காக எடுத்த ஜென்மம் இல்லைங்க, வாழ்வதற்காக எடுத்த ஜென்மம். எந்த நேரத்திலையும் நீங்கள் கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. நீங்கள் என்றைக்கும் விழ மாட்டீங்க. நல்லதே நடக்கும். Play Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.